ஆண்டவரின் வழியை பின்பற்றுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் ஓசேயா அதிகாரம் பத்து இறைவசனம் பனிரெண்டு. நீதியை நீங்கள் விதைத்துக் கொள்ளுங்கள், அன்பின் கனியை அறுவடை செய்யுங்கள், உங்கள் தரிசு நிலத்தை உழுது பண்படுத்துங்கள். ஏனெனில் ஆண்டவர் வந்து உங்கள் மேல் நேர்மையை பொழியுமாறு நீங்கள் அவரை தேடும் காலம் நெருங்கி வந்துவிட்டது. ஜெபம். நீதியின் அரசரே, நீர் வாழியவே. உம்மை போல் நீதியை ஆடையாக அணிந்து எங்கள் நற்செயல்களால் நன்மையானவற்றை உழுது வாழ்வில் பல நலன்களுடன் பெருகி வாழ உம் ஆசீரை எங்களுக்கு தாரும். ஆமேன்.